சிறுகதை விட்டில் பூச்சிகள். போனில் மூச்சு விடாமல் வேக வேகமாக பேசிக் கொண்டிருந்தான் சீனிவாசன். டேய் நண்பா, ஒரு எமர்ஜென்சிடா. மிக அவசரமா ரெண்டு லட்சம் தேவை. என் நம்பருக்கு கொஞ்சம் ஜிபே பண்ணிவிடு. ஏன் எதுக்குன்னு கேட்காத, அர்ஜென்ட் ப்ளீஸ். ஏன் எதுக்கு என்றேன் பொறுமையாக. பார்த்தியா, நேரம் காலம் தெரியாம விளையாடுறியே அலுத்துக் கொண்டான். டென்ஷன் ஆகாதே நண்பா, ரிலாக்ஸா இரு. அவ்வளவு பெரிய தொகை எதுக்கு உனக்கு இப்போ? வந்து பெருமூச்சு விட்டான். உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன? நமக்குள்ள என்னைக்கு ரகசியம் இருந்திருக்கு? ஐஸ்வர்யா இந்தியா வந்திருக்காடா. அவனது குரலில் மயக்கம். Surprise visit. ஆனா அதை நினைச்சு என்னால முழுசா சந்தோஷப்பட்டு கொண்டாட முடியலை. ஏன்னா ஏன்னா அவ இப்போ கஸ்டம்ஸ் கஸ்டடியில இருக்கா. பிணை கைதியா அவளை பிடிச்சு வச்சிருக்காங்க. அடடா, ஏன் எதுக்காக என்றேன் புரியாமல். சிங்கப்பூர்ல இருந்து வந்தவ எனக்கு அன்பளிப்பாக கொடுக்க பிரேஸ்லெட், செயின், பரிசு பொருட்கள்னு இஷ்டத்துக்கு எதை எதையோ அங்கிருந்து அள்ளிட்டு வந்திருக்கா. ஆனா அனுமதிக்கப்பட்ட அளவிலிருந்து கூடுதலா அதோட மதிப்பு இருந்ததால இந்தியாவில் இருக்கிற சுங்கவரி அதிகாரிங்க அவளை பிடிச்சு வச்சிருக்காங்க. இவ ஏதேதோ பேசி மன்னிப்பு கேட்டு கெஞ்சி இருக்கா. அவங்களும் பாவம் முதல் தடவை பெண் தானேன்னு பரிதாபப்பட்டு ரெண்டு லட்சம் ரூபா அபராதமா கட்டிட்டு உன் பொருளை எடுத்துட்டு போன்னு முடிவா சொல்லியிருக்காங்க. ம் இப்போ அவளை ஆஃபீஸில் அரெஸ்டில் உட்கார வச்சிருக்காங்க. எனக்கு ஃபோன் பண்ணி அள்றா. அவங்க மிரட்டுறாங்க. ஒன் ஹவரில் பணம் வரணும், இல்லைன்னா பெரிய ஆஃபீஸர் வந்து பார்த்துட்டா காப்பாற்ற முடியாது, ரொம்ப சிக்கலாகிடும்னு சொல்கிறாங்க. ஓ. நான் இப்போ ஒரு அவசர வேலையாக திருநெல்வேலி வந்துட்டேன். அங்கே இருந்தாலாவது உருட்டி புரட்டி ஏதாவது ஏற்பாடு பண்ணி பணம் கட்டி அவளை மீட்டிருப்பேன். என் பேங்க் கார்டும் வீட்டில் இருக்கு. ஜிபேல அத்தனை பணம் இருப்புல இல்லை. அதான் உன்கிட்ட உதவி கேட்க வேண்டிய துர்பாக்கிய நிலை என்று கதறினான். புரியுது புரியுது. எனக்கு உன்னை விட்டா யாரு இருக்கா? எங்கே போவேன் நான்? சரி சரி, அழுவாதே. என்கிட்டேயும் அத்தனை பணம் உடனடியா இல்லை. உனக்கே தெரியும், இரண்டு நாள் முன்னாடி தானே ஒரு குடோனுக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன். கொஞ்சம் பொறுமையா இரு. உனக்கு சாதகமான சூழல் என்னன்னு பார்த்துட்டு கூப்பிடுறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ கண்டிப்பா எனக்கு உதவி செய்வே. என் எதிர்கால வாழ்க்கையே உன் கையில தான் இருக்கு. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ. புலம்பியபடியே போனை வைத்தான் அவன். யோசனையுடன் நானும். இந்த சீனிவாசனுக்கு வயது நாற்பதாகிறது. திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறான். நாமக்கல் அருகே ஒரு பிரபலம் உண்டு உறைவிடப் பள்ளியில் பத்தாவது படித்து கொண்டிருக்கிறான். இவன் வாழ்க்கையில் ஒரு சோகம் என்னவெனில், இரண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு சாலை விபத்தில் மனைவி ஆதிரை மரணமடைந்து விட்டாள். நல்ல அன்பான பாசமான பெண் அவள்.
சில தினங்கள் வாழ்க்கையே வெறுத்தவனாக வளைய வந்தவன் அவளது எதிர்பாராத இறப்பு அவனை வெகுவாக பாதித்திருந்தது. உடனிருந்த உற்றார் உறவினர்களோ இவனது தனிமையை எதிர்கால வாழ்வை கருத்தில் கொண்டு இரண்டாவது திருமணத்துக்கு வற்புறுத்தினார்கள். ஒரே மகன் ராம்குமார். அவன் மருத்துவர் ஆக வேண்டும் என்பது ஆதிரையின் விருப்பமாக இருந்தது. அதை அடிக்கடி பேசி பேசி அவனையும் அந்த ஆசைக்கு அடிமையாக்கி விட்டிருந்தாள். வீட்டில் இல்லாமல் ஆறாம் வகுப்பிலிருந்தே அவனுக்கு விடுதி வாழ்க்கைதான். அப்பா தனியாக இருக்கிறார், அவருக்கு உறுதுணையாக இரு என்று உறவு ஜனம் சொன்னபோது அவன் மறுத்துவிட்டான். அம்மாவின் ஆசையை நிறைவேற்றுவதுதான் தன் லட்சியம் என்றும் வீட்டில் இருந்தால் அம்மாவின் நினைவாகவே இருக்கும் என்றும் காரணங்கள் சொல்லி விடுதியிலேயே இருந்து விட்டான் ராம்குமார். உறவுகளின் தொடர் வற்புறுத்தலால் இரண்டாவது திருமணத்துக்கு தலையாட்டினான் சீனிவாசன். எனக்கு அவனுடன் வியாபார ரீதியான நட்பு. மோட்டார் உதிரிபாகங்கள் தயாரிக்கும் தொழில் செய்து வந்த அவனிடமிருந்து சில பொருட்களை வாங்கி அதற்கென உள்ள நபர்களிடம் கைமாற்றுவது என் வேலை. அவனுக்கென அதிக நண்பர்கள் இல்லை, எனக்கும் தான். ஆனால் சில தினங்களிலேயே நாங்கள் இரண்டு பேரும் நெருக்கமாகிவிட்டோம். ஞாயிறுகளில் ஒன்றாக சேர்ந்து கோவில், சினிமா என சுற்றி கொண்டிருப்போம். நாற்பதுகளில் இருப்பவர்கள் வேறு என்ன செய்ய முடியும்? அவன் தன் சுயவிவர குறிப்புகள் கொடுத்திருந்த மேட்ரிமோனியில் இருந்து சில அழைப்புகள் வந்து கொண்டே இருந்தன. ஆனால் சிறப்பாக ஒன்றும் சொல்லிக்கொள்ளும்படி இல்லை. தன் இரண்டாவது மனைவியை தேர்ந்தெடுப்பது அத்தனை சுலபமில்லை என அவன் உணரத் தொடங்கியிருந்தான். இந்த நிலையில்தான் சிங்கப்பூரிலிருந்து வாட்ஸ்அப் காலில் தொடர்பு கொண்டாள் ஐஸ்வர்யா. சீனிவாசனின் பயோடேட்டாவை பார்த்ததாகவும் தனக்கு அவனை திருமணம் செய்து கொள்வதில் சம்மதம் எனவும் விருப்பம் தெரிவித்திருந்தாள். கொரோனா காலகட்டத்தில் தன் கணவனை பறிகொடுத்தாளாம். தன் ஒரே மகள் நான்காவது படிப்பதாகவும் சிங்கப்பூரில் தனக்கு ஒரு சிறிய உணவகம் ஒன்று இருப்பதாகவும் தகவல்கள் சொன்னாள். பேசி பார்ப்போம், பிடித்திருந்தால் திருமணம், இல்லாவிட்டால் நட்புடன் பிரிந்து விடுவோம் என்று நாகரிகமாக பேசினாளாம். சிங்கப்பூரில் சில புகழ்பெற்ற இடங்களின் பின்னணியில் நின்று கொண்டிருப்பது மாதிரியான தனது புகைப்படங்களை பகிர்ந்திருந்தாள். மேக்கப்புடன் இருந்தாலும் பார்க்க லட்சணமாகவே இருந்தாள் ஐஸ்வர்யா. மறுப்பு சொல்ல முடியாத அளவுக்கு அழகு. சீனிவாசனுக்கு அவளை பிடித்து விட்டது. போனில் பேசி பழகிய முதல் மாதத்திலேயே இவதாண்டா எனக்கானவள், எனக்காக படைக்கப்பட்டிருக்கிற என் இரண்டாவது மனைவி என்றெல்லாம் உளற ஆரம்பித்தான். எனக்கென்னவோ அவள் மேல் அத்தனை அபிமானம் வரவில்லை. அந்த முகத்தில் உண்மை இல்லை, கண்களில் ஜீவன் இல்லை, எல்லாமே செயற்கை போலி என தோன்றியது. இதை அன்று பேசினோம், அதை பேசினோம், இதை பேசினோம் என அவன் ஏதேதாவது உளறும்போதெல்லாம் பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தேன்.
தனக்கென ஒரு சில வேலைகள் இருப்பதாகவும் அடுத்த வருடம் இந்தியாவுக்கு வரும்போது திருமணம் செய்து கொள்வது பற்றி விரிவாக பேசி முடிவெடுத்து கொள்ளலாம் எனவும் அவள் சொன்னாளாம். அதோடு அவனது மோட்டார் உதிரிபாக தயாரிப்பு தொழிலை வருகிற விலைக்கு விற்றுவிடும்படியும் கிடைக்கும் தொகையை எடுத்துக்கொண்டு சிங்கப்பூர் வந்தால் இன்னொரு உணவகம் ஆரம்பிக்கலாம், நல்ல லாபம் கிடைக்கிறது என்றும் மகனை இங்கேயே மருத்துவம் படிக்க வைக்கலாம், செலவும் குறைவு எனவும் சொன்னாளாம். என்மேல் அவளுக்கு எத்தனை அக்கறை, எத்தனை அன்பு என உருகினான் சீனிவாசன். அடுத்த வருடம் இந்தியா வருவதாகச் சொன்னவள் இப்போது எப்படி திடீரென இங்கே வந்தாள் என அவனுக்கு புரியவில்லை. ஓ, இன்ப அதிர்ச்சி என்றானே. சரி, மதிப்புமிக்க பொருட்களை சுமக்க முடியாத அளவுக்கு ஏன் அங்கிருந்து எடுத்து வர வேண்டும்? அதுவும் இப்படி சுங்க அதிகாரிகளிடம் சிக்கிக்கொள்ளும் அளவுக்கு? சீனிவாசன் பத்து நிமிடத்தில் என்னை மீண்டும் அழைத்தான். பணம் ரெடியாகிடுச்சா? அனுப்பி வச்சிட்டியா? அவங்க அவளை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இருபது வருடம் தனிமை சிறை தண்டனையாம். நாடு கடத்த போறோம்னு என்னென்னமோ சொல்கிறாங்களாம். அவ அழறா. உடனே பணத்தை அனுப்பி வை. அவளை காப்பாத்தியாகணும், ப்ளீஸ். நான் அவனது புலம்பலை அலறலை கண்டுகொள்ளவில்லை. இது எதுவரை போகும் பார்க்கலாம் என்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்தேன். ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன், உடனே அனுப்பிடுறேன் என்கிற மாதிரி பதில் சொல்லிவிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு அமைதியாக படுத்து விட்டேன். மூன்று மணி நேரம் கழித்து நான் ஃபோனை ஆன் செய்தபோது அவனிடமிருந்து ஆறு அழைப்புகளும் எட்டு வாட்ஸ்அப்புகளும் வந்திருந்தன. வாட்ஸ்அப்பில் எனக்கு அவன் அனுப்பியிருந்த குரல் பதிவு கேட்டன. என்னை துரோகி எனவும் நம்பிக்கை வைத்து கதற வைப்பவன் எனவும் கேவலமாக திட்டியிருந்தான். அவனுடைய எதிர்காலத்தை, ஒரு பெண்ணின் வாழ்க்கையை நான் நாசமாக்கி விட்டதாக புலம்பியிருந்தான். இத்தனை கால நட்பை இந்த ஒரு செயல் மூலம் நான் கெடுத்து விட்டதாகவும் இனி என்னுடன் பேசவே வேண்டாம் எனவும் சொல்லியிருந்தான். எனக்கு அவன் மேல் கோபம் வரவில்லை. இதெல்லாம் நான் எதிர்பார்த்ததுதான். உடனே பதில் சொல்லாது பொறுமையாக இருந்தேன். மறுநாள் மாலை அவனை தேடி கடைக்கு போனேன். யார் சார் நீங்க, என்ன வேணும் என்றான். என்னை தெரியாதவனைப் போல. எதுவும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்தேன். அவன் கோபம் வடியட்டும் என. சிறிது நேரம் கண்டுகொள்ளாமல் இருந்தான். அவன் முதலில் பேசட்டும், தன் மனதில் உள்ளவைகள் எல்லாம் கொட்டட்டும் என காத்திருந்தேன். ஆனாலும் இப்படியொரு துரோகம் பண்ணுவேன்னு சத்தியமா எதிர்பார்க்கலேடா. உன்னால முடியாதுன்னு சொல்லியிருந்தா வேறு ஏற்பாடாவது செய்திருப்பேனே. செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி என்னை வச்சு செஞ்சிட்டியே என ஆரம்பித்தான் தழுதழுத்த குரலில். அவ என்ன ஆனான்னே தெரியலை. அதுக்கப்புறம் எந்த தகவலும் இல்லை. அவ ஃபோன் போகலை. அவங்க அழைச்ச எண்ணையும் தொடர்பு கொள்ள முடியலை. எல்லாம் போச்சு, பாவம் அவ என்றான் தலையில் அடித்தபடி. உனக்கு நடக்கிறதெல்லாம் இன்னுமா புரியலை? இதையெல்லாம் உண்மைன்னு நம்புறியா என்ன என்பது போல பார்த்தான். டேய், இதெல்லாம் நாடகம்டா. அப்படியொருத்தி இருக்கிறது பொய். உன் கூட பேசினது பொய். திருமணம் பண்ணிக்கிறதா ஆசை காட்டி உனக்கு சபலத்தை உண்டாக்கி உன் பணத்தை ஏமாத்தி பிடுங்கணுன்றதுதான் அவங்க திட்டம். அதைத்தான் செய்ய பார்த்தாங்க.
உளறாதே என்றான் அதிர்ச்சியாக. இனி அவ உன்கூட பேச மாட்டா. அவளோட எல்லாவித கணக்கிலிருந்தும் உன்னை நீக்கியிருப்பா. வேணும்னா பரிசோதிச்சு பாரு. புத்திசாலியா இருந்தா அவளோட இணைய முகவரியை இப்போ நடப்புல இருக்காது. ஃபோனை நோண்டினவன் ஐந்து நிமிடத்தில் ஆமா என்றான் தலைகவிழ்ந்தபடி. அப்போ அவ அவ பொய்யா? இதெல்லாம் பணத்துக்காக நடத்தப்பட்ட சதியா? கண்டிப்பா. முந்தின காலத்துல தாக்கி பணம் பறிப்பாங்க. இப்ப அப்படி இல்லை. கத்தியின்றி ரத்தமின்றி ஏமாத்தி பணம் பறிக்கிறாங்க. கொள்ளை அடிக்கிறாங்க. உன் தேவையை இணையத்துல தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு பெண் முகவரியில் உன்னை தொடர்பு பண்ணி குரல் மாத்தி பேசி ஏமாத்தி போட்டோ அனுப்பி நெருக்கம் உண்டாக்கி செயற்கையா பணத்தட்டுப்பாடு ஏற்படுத்தி உனக்கு நெருக்கடி தந்து பணத்தை பிடுங்க நினைச்சிருக்காங்க. இது மாதிரி இப்போ நிறைய நடக்குது. அப்போ அவங்க சிங்கப்பூர்ல இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இதே தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் இருந்து கூட இதெல்லாம் பண்ணலாம். ஏன் உன் பக்கத்து வீட்டில் இருந்து கூட இந்த மாதிரி விளையாடலாம். சுங்க அதிகாரின்னு பொய் சொல்லலைன்னா அவளோட மகளுக்கு விபத்துன்னு பொய் சொல்லியிருப்பா. பணம்தான் அவங்க நோக்கம். அதிர்ச்சியுடன் என்னை வெறித்தான். உன்கிட்ட இருந்து பணத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சதும் உடனே உன்னை விட்டு விலகிட்டா. இந்நேரம் அடுத்தவனுக்கு தூண்டில் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல நீ? சத்தியமா கண்டிப்பா நம்பியிருக்க மாட்ட. வயித்தெரிச்சல் படுறேன்னு தவறா நினச்சிருப்ப. இது இப்படித்தான் முடியும்னு எனக்கு எப்பவோ தெரியும். இந்த நேரத்துக்காகத்தான் நான் காத்திருந்தேன். நான் பணம் இருந்தும் அனுப்பாததற்கு காரணம் இதுதான். நீ என் நண்பன் தெரிஞ்சே குழியில விழ துணை போவேனா? எழுந்து வந்து என்னை கண்ணீருடன் அணைத்து கொண்டான்.